முருகனா, சித்தலக்கடை செல்வராஜா, பாலாவா வரதனா கட்ட பொம்மனா, பாலாவா வரதனா கட்ட பொம்மனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்துடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி அவருடைய மாடு இரண்டாவதாக. அந்த மூணாம் மாடு பின்னாடி வர டூ வீலர், அண்ணே அந்த மூணாம் மாடுக்கு பின்னாடி வர டூ வீலர் கொஞ்சம் நிப்பாட்டுங்கண்ணே. வீடியோ வண்டியில வீடியோ வண்டியை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிறேங்கண்ணே, கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் அவருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K S Duraisamipuram அவருடைய மாடு நான்காவதாக. வல்லநாட்டை சேர்ந்த முருகனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா. மாடு சமங்கட்டு ரெண்டு உள்ளடி மெச்சல் இருக்கிற கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. ஆறு வண்டிகளிடையே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக.
மெதுவான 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 மெதுவான
மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் medical P Vijayakumar medical Shanmugapuram அவருடைய மாடு மூன்றாவதாக. முருகனா முருகேசனா முருகனா முருகேசனா செல்வராஜா பாலாவா கட்ட பொம்மனா வரதனா.
போய்
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. வேன் போய்க்கிறது, வேன் கொஞ்சம் மெதுவானே, வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, வேன் மெதுவானே. மாடு பையத்தானே வருது.
மெதுவான மெதுவான மெதுவான
வேகத்துல 3 கொஞ்சம் முன்னாடி லைட்டா முன்னாடி போய்க்கிறேன். ஆனா இதே ஸ்பீட்ல போய்க்க ரொம்ப ஸ்பீடா போயிடாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிய கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. ஆறு வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அண்ணா மெதுவா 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 போய்க்கோங்க.
நான்காவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் நான்காவதாக.
சரி அப்புறம் ஆனால் அப்புறம் பேசிக்கலாம், லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக.
முன்னாடி முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
ஓரமா நின்னுக்கிறங்க.
நீங்கள் மெதுவா, நீங்கள் மெதுவா போங்க.
அண்ணே முருகண்ணே, அண்ணே முருகண்ணே, முருகேசண்ணே, வலது பக்கம் கம்பி இழுவ கம்பி. அண்ணே வலது பக்கம் இழுவ கம்பி. முருகண்ணே முருகேசனே வலது பக்கம் இழுவ கம்பி, வலது பக்கம் இழுவ கம்பி, இழுவ கம்பி. அண்ணே வேன் சொல்லுவோம், அண்ணே வேன் சொல்லுவோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டம். அண்ணே வேன் பைக்கணும், வேன் பைக்கணும், மாடு ஓட்டுறாங்க, வேன் பைக்கணும். அண்ணே மாடு ஓட்டிதான் வேன் பைக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ஸ்ரீ டாக்டர் சுப்பையா நினைவாக சீவலப்பேரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா சீவலப்பேரியா, மெடிக்கலா சீவலப்பேரியா, மெடிக்கலா சீவல பேரியா.
ஓரண்ணே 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 ஓரண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி.